வணக்கம். இன்னைக்கு 40 வயசை தாண்டின பெண்களுக்கு சுண்ணாம்பு சத்து குறைபாடு அப்படின்றது ரொம்ப சாதாரணமா ஒரு விஷயமாவே இருக்கு. அதுலயும் இன்னைக்கு வயதுக்கு வந்த பெண்களுக்கே வந்து மூட்டு வலி, முழங்கால் வலி, எலும்புகள்ல வலிகள்னு நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. இது எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு கொடி வகையை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதாவது சுண்ணாம்பு சத்து நிறைந்த ஒரு தாவரம் அப்படின்னு சொன்னா அது வந்து நம்மளுடைய பிரண்டை. இந்த பிரண்டையை தொடர்ந்து வாரம் ஒரு முறை நம்ம சாப்பிடும் பொழுது எலும்புகள் பலப்படுறது மட்டும் இல்லாம எலும்புகள் அவ்வளவு சாதாரணமா உடையிறதோ இல்லை விலகிறதோ இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையையும் கொடுக்காது. இந்த பிரண்டை பார்த்தோம்னா சுண்ணாம்பு சத்துக்கு ஒரு சிறந்த மருந்து மட்டும் கிடையாது, நினைவாற்றலை அதிகப்படுத்தக்கூடியது. இதுதான் வந்து பொதுவா எல்லா இடங்கள்லயும் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பிரண்டை கொடி. இந்த பிரண்டையில வந்து நிறைய வகைகள் இருக்கு. சாதாரண பிரண்டை, சிவப்பு பிரண்டை, உருண்டை பிரண்டை, முப்பிரண்டை, தட்டை பிரண்டை, அதாவது சதுர பிரண்டை, களி பிரண்டை, புளி பிரண்டை, ஓலை பிரண்டை, தீம்பிரண்டைன்னு நிறைய வகைகள் இருக்கு. இந்த பிரண்டைக்கு வந்து வஜ்ரவல்லி அப்படின்ற இன்னொரு ஒரு பெயரும் இருக்கு. அதாவது நம்மளுடைய எலும்புகளுக்கு பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தாவரம் அப்படின்றதுனால இந்த ஒரு பெயரும் இந்த பிரண்டைக்கு இருக்கு. இது ஒரு கொடி வகையை சேர்ந்தது. வெப்பமான இடங்கள்ல அதிகமா வளரக்கூடியது. நம்ம இந்தியால பெரும்பாலும் நிறைய இடங்கள்ல இந்த பிரண்டையை நம்ம பார்க்க முடியும். காட்டு பகுதிகளில், அதாவது பெருசா வந்து மனித நடமாட்டம் இல்லாத இடங்கள்ல சாதாரணமா இந்த பிரண்டை கொடி தொங்குறதையும் நம்ம பார்க்க முடியும். இதனுடைய இலைகள் பார்த்தோம்னா முக்கோண வடிவத்துல முள்ளெல்லாம் இல்லாம ரொம்ப அழகா பெருசா இருக்கும். காரத்தன்மை நிறைந்தது. அதே மாதிரி எரிப்பு குணம் கொண்ட ஒரு சிறந்த கொடி வகை தாவரம் தான் இந்த பிரண்டை செடி. இதனுடைய சாறு நம்ம உடல்ல பட்டுச்சு அப்படின்னா அரிப்பு, நமைச்சல் மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். இதனுடைய வேறு, தண்டு பகுதி, இதனுடைய இலைகள்னு எல்லாமே மருத்துவ குணங்கள் நிறைந்தது. இதுல நிறைய வகைகள் இருந்தாலும் நம்ம பொதுவா வந்து பார்க்கக்கூடியது இந்த 4 பட்டை இருக்கக்கூடிய சாதாரண பிரண்டை தான். காட்டு பகுதிகளில் நம்ம போகும்பொழுது பார்த்தோம்னா இந்த உருட்டு தண்டுகளுடைய இந்த மூங்கிற் பிரண்டைன்னு சொல்லுவோம், அப்படி இல்லைன்னா கோப்பிரண்டைன்னு சொல்லக்கூடிய ஒரு வகையையும் நம்ம வந்து அதிகமா பார்க்க முடியும். தமிழகத்துல தானாவே எல்லா இடங்களையும் வளரக்கூடிய ஒரு சிறந்த தாவரம் இது. பற்று கம்பிகளும் அதனுடைய மடல்களான இலைகளையும் கொண்டிருக்கக்கூடிய தாவரம் இது. இந்த பிரண்டையினுடைய கனிகள் பார்த்தோம்னா சிகப்பு நிறத்துல உருண்டையா இருக்கக்கூடியது. அதே மாதிரி விதைகள் வந்து வழவழப்பா இருக்கக்கூடியது. பூக்கள் வந்து மஞ்சள் நிறத்துல இருக்கும். இதை வந்து வளர்க்குறது ரொம்பவே சுலபமானது. சாதாரணமா வீட்டுல வந்து ஒரு தொட்டியில ஒரு கணுவை மட்டும் எடுத்து வச்சோம்னாலே போதும், இந்த கொடி வந்து வேகமா வளர தொடங்கும். எந்த விதமான பராமரிப்புமே அவசியம் இல்லாத ஒரு சிறந்த மூலிகை தான் இந்த பிரண்டை. இப்ப உடல்ல வந்து ஏதாவது வீக்கம் இருக்கு, வலி இருக்கு, இல்ல சுளுக்கு, பிடிப்பு மாதிரியான பிரச்சனைகள் இருக்குன்னா அதுக்கெல்லாமே ஒரு சிறந்த நிவாரணத்தை கொடுக்கக்கூடியதாகவும் இந்த பிரண்டை இருக்கும். இந்த பிரண்டையை அடிக்கடி நம்ம உணவோட சாப்பிடும் பொழுது உடல் சுறுசுறுப்பாகிறது மட்டும் இல்லாம நினைவாற்றலை அதிகப்படுத்தக்கூடிய ஆற்றலும் நிறைந்த ஒரு மூலிகை இது.
நம்ம மூளையில இருக்கக்கூடிய நரம்புகளை பலப்படுத்தக்கூடியது. அதே மாதிரி எலும்புகளுக்கும் சிறந்த ஒரு சக்தியை கொடுக்கக்கூடியது. பற்கள்ல இருக்கக்கூடிய ஈறுகள், அதுல ஏற்படக்கூடிய இரத்த கசிவுகள் மாதிரியான பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு நிவாரணத்தை கொடுக்கக்கூடியதாகவும் இந்த பிரண்டை இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தோன்னா வாய்வு பிரச்சனை அதிகமாகவே இருக்கும். இந்த வாய்வு பிரச்சனைக்கும் ஒரு சிறந்த மருந்தா வந்து இந்த பிரண்டை இருக்கு. வாரத்துல ஒரு நாள் இல்லைன்னா 2 நாள் வந்து இந்த பிரண்டையை வந்து ஏதாவது ஒரு வகை உணவா நம்ம செஞ்சு சாப்பிடும் பொழுது நல்ல ஒரு மாற்றத்தை விரைவா நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி எலும்புகள் சந்திக்கக்கூடிய அந்த இணைப்பு பகுதிகளில், அதே மாதிரி நரம்பு முடிச்சு பகுதிகளில் வாய்வு சீற்றத்தால நீர் தேங்கி இருக்கும். இதனால வந்து முதுகு வலி, கழுத்து வலி, கை கால் வலிகள், மூட்டு வலி மாதிரியான பிரச்சனைகள் அதிகமாகவே இருக்கும். இதுக்கும் ஒரு நல்ல மருந்தா இந்த பிரண்டை இருக்கும். எலும்புகள் பலவீனமா இருக்கிறவங்களுக்கு எலும்புகளை பலப்படுத்துறதுக்கும் அதே மாதிரி மூட்டுகளை வலுப்படுத்துறதுக்கும் நமக்கு இந்த பிரண்டை பெரிய அளவுல உதவி செய்யக்கூடியதாகவும் இருக்கு. எலும்பு முறிவு மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஒரு சிறந்த மருந்தா இந்த பிரண்டை இருக்கு. அதாவது இப்ப யாருக்காவது எலும்பு முறிவு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவங்க வந்து இந்த பிரண்டையினுடைய துவையலை சாப்பிடும் பொழுது நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதே மாதிரி இந்த பிரண்டையினுடைய இளம் தண்டுகளை வந்து புளி, உப்பு, இஞ்சி சேர்த்து நல்லா வந்து மைய அரைச்சிட்டு அதை வந்து அடுப்புல வந்து கொஞ்சம் சூடு பொறுக்க காய்ச்சிட்டு இளம் சூடா இருக்கும் பொழுது அதை வந்து பத்து போடும் பொழுது நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதாவது எலும்புகள்ல ஏற்படக்கூடிய அந்த முறிவு மட்டும் இல்லாம அடிப்பட்ட வீக்கம், சுளுக்கு, வலின்னு எல்லா பிரச்சனைகளுக்குமே நல்ல ஒரு நிவாரணம் கொடுக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்தது இந்த பிரண்டை. அதாவது தொற்று நோய்களுக்கு ஒரு நல்ல மருந்தாகவும் இருக்கக்கூடியது. கார சத்து அதிகமா இருக்கக்கூடியது இந்த பிரண்டை அப்படின்னு பார்த்தோம். அதனால இந்த பிரண்டையை நம்ம அதிகமா சாப்பிடும் பொழுது இந்த கார சத்து நம்ம ரத்தத்துல கலந்து நம்ம உடல்ல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். அதனால பாக்டீரியா, வைரஸ் மாதிரியான கிருமிகளால வரக்கூடிய நோய்கள், ஜுரம் மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படாம நம்மளை தடுத்து பாதுகாக்கிறதுக்கும் ஒரு சிறந்த கவசமா இந்த பிரண்டை இருக்கு. சிலருக்கு பார்த்தோம்னா ரத்த குழாய்கள்ல கொழுப்பு படிஞ்சு இதனால இதயத்துக்கு போற ரத்த ஓட்டம் தடைபடுறது மட்டும் இல்லாம இதயத்துல இருக்கக்கூடிய அந்த வால்வுகளும் பாதிக்கப்படுது. இந்த பாதிப்புகள்ல இருக்கிறவங்க இந்த பிரண்டையை துவையல் செஞ்சோ இல்லைன்னா வந்து இந்த பிரண்டையை பொடியோ அப்படி இல்லைன்னா இந்த பிரண்டையில ஏதாவது ஒரு விதமான உணவை செஞ்சு சாப்பிடும் பொழுது ரத்த ஓட்டம் சீராகும். அதே மாதிரி இதயம் பலப்படும். நிறைய பெண்களுக்கு பார்த்தோம்னா மாதவிடாய் சமயத்துல அடிவயிற்று வலி, முதுகு வலி, இடுப்பு வலி மாதிரியான பிரச்சனைகள் வரும். இதுக்கு ஒரு நல்ல மருந்தாகவும் இந்த பிரண்டை இருக்கு. இந்த பிரண்டை வந்து புண்களை ஆற்றக்கூடிய ஒரு சிறந்த மூலிகையாகவும் இருக்கு. பிரசவத்துக்கு அப்புறமா பெண்களுக்கு கருப்பையிலையோ இல்லைன்னா வந்து பெண் உறுப்புகள்லயோ சில விதமான புண்ணு ஏற்படும். இடுப்பெலும்பு விரிகிறதுனாலையும் பிரசவ உறுப்புகள், வயிறு, கருப்பை எல்லாமே வந்து புண்ணா இருக்கும். இந்த புண்களை ரொம்ப எளிமையா ஆற்றக்கூடிய ஒரு ஆற்றல் நம்மளுடைய இந்த பிரண்டைக்கு இருக்கு. மன அழுத்தம் மட்டும் இல்லாம செரிமானமின்மை மாதிரியான பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல மருந்தாகவும் இந்த பிரண்டை இருக்கு.
பொதுவாக வந்து மன அழுத்தத்தில் இருக்கவங்களுக்கு பார்த்தோம்னா செரிமான குறைபாடு இருக்கும். இந்த பிரச்சனையை போக்கி செரிமான சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த மருந்து அப்படின்னா அது இந்த பிரண்டை. செரிமான சக்தியை தூண்டுறது மட்டும் இல்லாம அஜீரண மாதிரியான பிரச்சனைகளை போக்கும். மூல நோயினால அவதிப்படக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல மருந்தாகவும் இந்த பிரண்டை இருக்கும். இந்த பிரண்டை துவையலை அடிக்கடி சாப்பிடும் பொழுது மூலம் சார்ந்த பிரச்சனைகள், அதாவது உள்மூலம் வெளிமூலம் மாதிரியான பிரச்சனைகள், ரத்த மூலம் மாதிரியான பிரச்சனைகளும் விரைவாக குணமாறதை நம்ம பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம மலத்வாரங்கள்ல அரிப்பு, எரிச்சல், வலி மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் அதுவும் வந்து இந்த பிரண்டையை நெய்யோட சேர்த்து வதக்கி அரைச்சு ஒவ்வொரு நாளும் காலையும் மாலையும் ஒரு மாதம் சாப்பிடும் பொழுது நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நீரிழிவு, ஆஸ்துமா, பல்ல வரக்கூடிய பிரச்சனைகளை நீக்கிறது மட்டும் இல்லாம ரத்தத்தை சுத்திகரிக்கிறதுக்கும் ஒரு நல்ல மருந்தா இந்த பிரண்டை இருக்கு. குடல்ல இருக்கக்கூடிய புழு பூச்சிகளை அகற்றக்கூடியதாகவும் இந்த பிரண்டை இருக்கு. கல்லீரல்ல வரக்கூடிய பாதிப்புகள், கல்லீரல் சேதத்தையும் தடுக்கிறதுக்கு இந்த பிரண்டை பெரிய அளவுல நமக்கு உதவி செய்யுது. இந்த பிரண்டையில அதிகமா காரத்தன்மை இருக்கிறதுனால அது வந்து ரத்தத்துல இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை அதிகரிக்காம தடுக்குது. அதாவது நீரிழிவுல இருந்து நம்மளை பாதுகாக்குது. உடல் பருமன் மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மருந்தாகவும் இருக்கு. அதே மாதிரி உடல் இளைச்சி இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு மருந்தா இருக்கு. அதாவது சீரான ஒரு உடல் எடையை கொடுக்கறதுக்கு இந்த பிரண்டை நமக்கு உதவக்கூடியதாகவும் இருக்கு. இந்த பிரண்டையில நம்ம பிரண்டை துவையல், பிரண்டை தோசை, பிரண்டை குழம்புன்னு பலவிதமான உணவுகளை செஞ்சு சாப்பிட முடியும். பிரண்டையை மட்டும் இல்லாம பிரண்டையுடைய இலைகளையுமே நம்ம இலை துவையலை அடிக்கடி நம்ம சாப்பிடும் பொழுது இதயத்துல வரக்கூடிய நோய்கள், ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், குடல் புண், மூல நோய் மாதிரியான பிரச்சனைகள் குணமாகும். இந்த பிரண்டையினுடைய வேர்களை உலர்த்தி பொடியாக்கி அதுல ஒரு சிட்டிகை அளவுக்கு பொடியை வந்து வெந்நீரோட குழைச்சி சாப்பிடும் பொழுது எலும்புகள் பலப்படுறது மட்டும் இல்லாம முறிந்த எலும்புகளும் சேர்றதுக்கு அது உதவி செய்யும். இந்த பிரண்டையினுடைய தண்டை எடுத்து அதை வந்து சுண்ணாம்பு தெளிந்த நீர்ல ஊற வச்சு அதை வந்து ஒவ்வொரு வேளையும் நம்ம உணவுக்கு முன்னாடி சாப்பிடும் பொழுது நல்ல ஒரு பசி ஏற்படும். இந்த பிரண்டையை நல்லா வந்து காய வச்சுட்டு அதை வந்து தூளாக்கி அதை வந்து நீர்ல குழைச்சு எலும்பு முறிவுள்ள பகுதிகளில் நம்ம பூசும் பொழுது நல்ல ஒரு பலனை நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த தூளை உள்ளுக்கும் பருகும் பொழுது உடல் ஆரோக்கியம் மேம்படும். இந்த பிரண்டையை வந்து நம்ம வத்தலாவும் செஞ்சு சாப்பிட முடியும். நல்ல முத்துன தண்டுகளை எடுத்து அதை வந்து சின்ன சின்னதாக துண்டுகளா நறுக்கி அதை வந்து உப்பு மோர் சேர்த்து ஊற வச்சு நல்லா வந்து காய வச்சு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பிரண்டை வற்றல் கிடைக்கும். இந்த பிரண்டை வத்தலை எண்ணெயில பொரிச்சு சாப்பிடும் பொழுது பசியின்மை மாதிரியான பிரச்சனைகள் நீங்கும். அதே மாதிரி நாக்குக்கு நல்ல ஒரு சுவையை கொடுக்கக்கூடியதாகவும் நாக்கு சுவையின்மை மாதிரியான பிரச்சனைகளையும் போக்கக்கூடியதாகவும் இருக்கும். வாரம் ஒரு முறை இந்த பிரண்டையில ஏதாவது ஒரு விதமான உணவை தயாரிச்சு நம்ம சாப்பிடும் பொழுது உடல் ஆரோக்கியம் மேம்படுறது மட்டும் இல்லாம எலும்புகள் பலப்படும். 40 வயசுல பெண்களுக்கு வரக்கூடிய அந்த சுண்ணாம்பு குறைபாடு மாதிரியான பிரச்சனைகளாகலும், அது மட்டும் இல்லாம ஆண்கள், பெண்கள், குழந்தைகள்னு எல்லாருக்குமே உடல் வலிமையையும் கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். குழந்தைகளுக்குன்னு பார்த்தோம்னா நினைவாற்றலை அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த மூலிகையாகவும் இந்த பிரண்டை இருக்கு. எளிமையா வீட்லயே நம்ம வந்து இந்த பிரண்டையை வச்சு வளர்க்க முடியும். இந்த பிரண்டையில தயாரிக்கக்கூடிய வத்தல், ஊறுகாய், பொடி மாதிரியான விஷயங்கள் வேணும்னா நம்ம ஆரோக்கிய சந்தையிலேயே நீங்க வாங்கிக்கலாம்.
அப்படி இல்லைன்னா அமேசான்லேயும் ஆரோக்கிய சந்தையுடைய ஸ்டோரில் நீங்கள் வாங்கிக்கலாம். பயன்படுத்த தொடங்குவோம். பிரண்டை பற்றி நிறைய விஷயங்கள் பார்த்தோம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.